வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சஜித்தின் தோல்விக்கு கிருவே காரணம், கிருணிகா பகிரங்க எச்சரிக்கை. சஜித் நாமல் மீது ஜேவிபி கடும் விமர்சனம். நாமல் போட்டியிடுவது மஹிந்தவிற்கு விருப்பமில்லையாம், இப்படி கூறுகிறார் மஹிந்த ஆனந்த. திடீரென உயிரிழந்த ஜனாதிபதி வேட்பாளர் அதிர்ச்சியில் ஆதரவாளர்கள். தேர்தலை நடத்தாமல் விட்டதில் எனக்கு வருத்தம் இல்லை, நீதிமன்ற தீர்ப்புக்கு ரணில் பதிலடி. இலங்கைக்கு வந்த நபர் தப்பியோட்டம், அதிரடி காட்டிய காவல்துறையினர். ரணிலின் சம்பள அறிவிப்புக்கு தேர்தல் திணைக்களம் போட்ட சட்டர். ரணிலின் அதிகார வெறி நாடு பின்னோக்கி செல்கிறது, ஜேவிபி சாடல்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவினால் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த சில்வாவுக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கியிருந்தால் இன்று சஜித் பிரேமதாசவிற்கு கிரு சேனல் ஆதரவு வழங்கியிருக்காது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவின் தோல்விக்கு கிரு சேனல் முக்கிய காரணம் என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஆனால் இவ்வருட ஜனாதிபதி தேர்தலில் கிரு அலைவரிசை அலைவரிசை நூற்றி எண்பது டிகிரியை புரட்டி போட்டு சஜித் பிரேமதாசவுக்காக செயற்படுவதை பார்க்கும்போது ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் கூட வியந்து போயுள்ளனர். இது சஜித் பிரேமதாசவை ஜனாதிபதியாக்கும் ஆசையல்ல, அண்ணனின் வேலையை செய்ய வேண்டும் என்பது மூளையுள்ள எவருக்கும் புரியும் என்று அவர் கூறினார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவிற்கு திசகுட்டி போன்று சஜித்துடன் ஒருவர் இருவர் எஞ்சுவர் என தேசிய மக்கள் சக்தியின் செயற்பட்டு குழு உறுப்பினர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்று தலதா அத்துக்கோரள எம்பி வச்சி செஞ்சா ஒன்றாக இருப்பவர்களுக்குத்தான் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரியும். அவ்வாறே சஜித் பிரேமதாசவின் நிலையை தலதா அழகாக தெரிவித்திருந்தார். சஜித் டிங் டிங் என சம்பிக்கவே கூறியிருந்தார். என்றாலும் வெட்கங்கெட்ட சம்பிக்க சஜித்துடன் ஒரு கூட்டணி அவர் நினைத்துவிட்டு இருக்கிறார். ஆங்கிலத்தில் கடினமான வார்த்தைகளை பாவித்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்று முதலில் மங்கள விலகினார், பின்னர் பொன்சேகா விலகினார், சம்பிக்க விலகிவிட்டு திரும்பவும் சுற்றி சஜித்திடம் வந்தார். இப்போது தலதா இன்னும் பலர் விலகுவார்கள். கடைசியில் நாமலுக்கு திச குட்டி போன்று சஜித்துடன் ஒருவர் இருவர் எஞ்சுவர் என்றார். மஹிந்த ராஜபக்சவின் மனச்சாட்சிக்கு இணங்க நாமலி வேட்பாளராக அவர் களமிறக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்தானந்தா அலுத்கமகே தெரிவித்தார். எங்களை அனுப்பியது மஹிந்த ராஜபக்ஷ, அவர் தான் கூறுகிறார். ரணில் விக்ரமசிங்கவிற்கு வாக்களிக்க கூறினார். அந்த குடும்பத்தில் உள்ள அனைவரும் இணைந்துதான் ரணில் விக்ரமசிங்கவிற்கு வாக்களிக்க கூறுகிறார்கள். நாமலுக்கு இது சரியான நேரமல்ல என மஹிந்த ராஜபக்ஷ தெளிவாக தெரிவித்தார். என்றாலும் நாமல் எம்பியின் கடும் கோரிக்கை காரணமாக அந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. மஹிந்த ராஜபக்சவின் மனச்சாட்சிப்படி நாமலை வேட்பாளராக அவர் களமிறக்கவில்லை. இன்றும் மஹிந்த ராஜபக்ஷ அவரது மனச்சாட்சிக்கு உட்பட்டு ரணில் விக்ரமசிங்க போட்டியிட வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலேயே இருக்கிறார் என்றார். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஐத்ரோஸ் இஸ்லாமியாஸ் கடந்த வியாழக்கிழமை காலமானார். சந்திரிகா பண்டாரநாயக்கவின் அரசாங்கத்தில் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் கடமையாற்றிய ஐதுட்ரோஸ் இஸ் ஜதுரோஸ் இல்லிஜாஸ் நேற்று வியாழக்கிழமை காலமானார். சந்திரிகா பண்டாரநாயக்கவின் அரசாங்கத்தில் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் கடமையாற்றிய இவர் புத்தளம் பகுதியைச் சேர்ந்தவர். இறக்கும்போது எழுபத்தி எட்டு வயதுடையவராக இருந்தார். இரண்டு நாட்களுக்கு முன்னர் திடீரென வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இன்று வியாழக்கிழமை இரவு மாரடைப்பால் உயிரிழந்துள்ளதாக புத்தளம் வைத்தியசாலை காவல்துறையினர் தெரிவித்தனர். அன்னாரின் ஜனாசா இன்றைய தினம் புத்தளம் மகா முஸ்லிம் மையவாடியில் நல்லடக்கம் செய்யப்படவுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பிற்போடுவது மக்களின் அடிப்படை உரிமை மீறல் என சுட்டிக்காட்டிய போதிலும் மக்களின் வாழ்வுரிமையை பாதுகாப்பதற்காக எந்த தேர்தலை நடத்த முடியாமல் போனதுக்கு வருத்தம் இல்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்தார். நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தும் வேலை திட்டத்தில் ஒவ்வொரு மணித்தியாலமும் பெறுமதி வாய்ந்தது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு அந்த நேரத்தை செலவிட்டிருந்தால் நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டிருக்க முடியாது போயிருக்கும் எனவும் தெரிவித்தார். மருந்து, உணவு, எரிவாயு, எரிபொருளின்றி மக்கள் அன்றாட வாழ்க்கையை தொடர முடியாது என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி கடந்த இரண்டு வருடங்களில் மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க தன்னை அர்ப்பணித்துள்ளதாகவும் கூறினார். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் பொதுத் தேர்தலை நடத்துவதற்கு தீர்மானித்துள்ளதாகவும் அதுக்கு தேவையான பணம் ஏற்கனவே ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் பின்னர் மாகாண சபை தேர்தலையும் உள்ளூராட்சி சபை தேர்தலையும் நடத்த எதிர்பார்த்துள்ளதாகவும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு சுற்றுலா வந்த பிரெஞ்சு பிரஜையை ஒருவர் கைது செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். தங்காலை விபத்து ஒன்றை ஏற்படுத்திய பின்னர் தப்பிச் சென்ற நிலையில் அவரது கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டனர். வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த நபர் ஒருவர் ஜீப் வண்டியில் பயணித்த பிரெஞ்சு பிரஜை ஒருவரை மோதியதாக குற்றம் சாட்டப்பட்டது. விபத்தை ஏற்படுத்தியதுடன் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். விபத்தில் படுகாயமடைந்த நாற்பது வயதுடைய ஜெயசேகர கிருஷாந்த் என்பவர் சிகிச்சைகளுக்காக தங்காலை ஆரம்ப வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட காவல்துறையினர் தப்பிச் சென்ற பிரெஞ்சு பிரஜையை கைது செய்துள்ளனர். அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்டுள்ள அனைத்து வகையிலான சம்பள அதிகரிப்புகள் மற்றும் மானியங்கள் தற்போதைக்கு வழங்கப்படாது என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த சம்பள அதிகரிப்புகளும் மானியங்களும் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதியின் பின்னரே வழங்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R F A L Ratnayake தெரிவித்துள்ளார். அண்மையில் அறிவிக்கப்பட்ட திடீர் சம்பள அதிகரிப்புகளை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதியின் பின்னர் நடைமுறைப்படுத்துமாறு தேர்தல் ஆணைக்குழு உரிய நிறுவனங்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. கடற்தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகளுக்கு வழங்குவதாக அறிவிக்கப்பட்ட மானியங்கள் நிவாரணங்களையும் தற்போதைக்கு வழங்க வேண்டாம் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் அறிவுறுத்தியுள்ளார். அரசாங்கம் யோசனைகளை முன்வைக்க முடியும் எனவும் எனினும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரையில் அவற்றை நடைமுறைப்படுத்த அனுமதிக்க முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் நீண்டகால அடிப்படையில் திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சி திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு தடையில்லை என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சம்பந்தமாக உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு வரலாற்றில் பதியப்பட வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் செயற்குழு உறுப்பினர் சட்டத்தரணி அருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் அதிகார வெறி நாட்டை பின்னோக்கி கொண்டு செல்வதற்கு வழிவகுத்துள்ளது எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த ஒன்றரை வருடங்களுக்கு முன்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நிதி ஒதுக்கீடு போதாமை உள்ளிட்ட பல காரணங்களை காட்டி ஒத்திவைக்கப்பட்டது. பின்னர் பின்னால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தேர்தலை ஒத்திவைக்க வேண்டும் என்று முழு மனதுடன் செயற்பட்டமை பல்வேறு தரப்பட்ட பேசு பொருளாக அந்த காலத்தில் பேசப்பட்டது. ஆகவே இதற்கு எதிராக தேசிய மக்கள் சக்தி உட்பட மூன்று அமைப்புகளும் சேர்ந்து உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மனுவினை சமர்ப்பித்தது. குறிப்பாக அடிப்படை உரிமை மீறல் மனுவாக தாக்கல் செய்யப்பட்டது. இன்று அதுக்கான தீர்ப்பு வெளிவந்தது. இதன் பிரகாரம் ரணில் விக்ரமசிங்க உட்பட தேர்தல் ஆணைக்குழுவை பிரதிநிதித்துவப்படுத்தும் அந்த அதிகாரிகள் உட்பட பலர் தமது கடமைகளை செய்ய தவறுகின்றார்கள் என்ற தீர்ப்பு தற்போது வெளியாகியிருக்கிறது. ஜனாதிபதி நிதியமைச்சராக கடமை புரிந்த காலத்தில் ஒரு நிதியமைச்சர் என்ற அடிப்படையில் அவர் தேர்தல் கால பகுதியில் சரியான நிதியினை ஒதுக்கீடு செய்யாமல் அவர் எவ்வாறு தமது கடமைகளில் இருந்து விலகியதனை உச்ச நீதிமன்றம் ஒரு குற்றமாக கருதுகின்றது. அதன் அடிப்படையில் ஜனாதிபதிக்கு எதிராக குற்றப்பிரேரணை ஒன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படுகிறது. இலங்கையின் அரசியலமைப்பை மீறிய ஒரு ஜனாதிபதியாக இந்த ஜனாதிபதி வரலாற்றில் இடம்பெறுகிறார். பாரிய அரசியல் நெருக்கடி தற்போது ஏற்பட்டு கட்சி தாவல்களும் இடம்பெற்றுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தி, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருவருக்கு ராஜாங்க அமைச்சு பதவி வழங்கப்பட்டுள்ளது. உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் பிரகாரம் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளை வாரித்தாக்கிய ஹரின் பெர்னாண்டோ மற்றும் மனுச நாணயக்கார போன்றவர்களுக்கு ஜனாதிபதியின் ஆலோசகர் பதவி வழங்கப்பட்டு எரிபொருள் வாகனம் என பல வரப்பிரசாதங்களை வழங்கியுள்ளனர். இன்றைய தீர்ப்பு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த உயர் நீதிமன்ற தீர்ப்பாக மாறியுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் கூட ஜனாதிபதிக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் குற்றப்பிரேரணை கொண்டு வரலாம். அரசியல் திருப்பத்தை ஏற்படுத்தி நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல தேசிய மக்கள் சக்தியுடன் கைகோருங்கள் என குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்று எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.